அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்க. இதான் போலீஸ் வந்து தடியடி நடத்துனதுனால தான் இது எல்லாமே நடந்தது.
கரூர் பகுதியில் அந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சியை அங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. பாருங்க, போலீஸ் லத்தி செஞ்சதால் தான் அது மாதிரி ஆச்சுன்றாங்க.
நேற்று 500 போலீஸ், இன்னைக்கு திடீர்னு 2000 போலீஸ் போடுறாங்க.
ஆ.
அது என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ.
எங்க இருந்து வந்துச்சு?
கூட்டம் இருக்கும் பொழுது 500 போலீஸ், கூட்டம் இல்லாதப்ப 2000.
அதான் 2000 போலீஸ் எப்படி வராங்க?
அப்ப காவல்துறையே அவங்களுக்கு வந்து சாதகமா இருக்காங்களா?
இன்னைக்கு எல்லாம் செத்து போன 2000 போலீஸ் வராங்க.
இங்க இருந்து மொதல் ஆம்புலன்ஸ் போகுது பிரதர், இறக்கி விடுறாங்க பிரதர். மொதல் ஆம்புலன்ஸ் வந்து அக்ஷயா பிரதர், ரெண்டாவது வந்து கிருஷ்ணா மெடிக்கல், மூணாவது வந்து சுத்தி அப்படி போயிட்டு அங்க இறக்கி விட்டோம் பிரதர். அப்போலோ ஹாஸ்பிட்டல் இறக்கி விட்டோம். அதுக்கு ஆப்போசிட் காவேரி ஹாஸ்பிட்டல் ஜிஎஸ். ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் மட்டும் ஜிஎஸ் போச்சு, ஃபர்ஸ்ட் போச்சு. உடனே செந்தில் பாலாஜி வந்துட்டார். என்ன உங்களுக்கு எப்படி நியூஸ் தெரியும்? உடனே நீங்க வர என்ன கடவுளா?
செந்தில் பாலாஜிக்கு எப்படி நியூஸ் தெரியும்னு கேட்குறாரு.
என்ன நடந்தது? எதனால இத்தனை பேர் மயக்கம் அடைந்து விழுந்தாங்க முதல்ல?
அதாவது வந்து போதுமான பாதுகாப்பு இல்லைங்க.
என்ன பாதுகாப்பு இல்லை?
காவல்துறையினர் வந்து சரியான வந்து அதாவது உண்டான பாதுகாப்பு கொடுக்கல.
ஓகே.
அதாவது மூணாவது வாரமா சனிக்கிழமை வந்துட்டு இருக்காருங்க.
ம்.
இவ்வளவு பேர் கும்பல் கூடுறாங்கன்னு தெரியும்.
ம்.
அப்ப வந்து நீங்க சிட்டிக்குள்ள பாதுகாப்பு இல்ல, இவ்வளவு பேர் வந்தா எங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல, நீங்க வெளிய இடம் பார்த்து போட்டுக்கோங்கன்னு சொல்லலாம்ல. இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. எடுத்து கொண்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு ஏங்க கொண்டுட்டு போகணும்?
வேற எங்க கொண்டுட்டு போகணுன்றீங்க?
நீங்க பக்கத்துலயே ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, சேர்த்திருக்கலாம்ல.
ஆ.
பக்கத்துலயே 24/7 ஹாஸ்பிட்டல் ஏகப்பட்டது இருக்கு.
ஆ.
இந்த பக்கத்துல ஹாஸ்பிட்டல் தான், இங்க பாருங்க, அதுவும் ஹாஸ்பிட்டல் தான் பக்கத்துல இருக்கு. அப்போலோ இருக்கு, செந்தில்நாதன் இருக்கு, 24/7 ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல் இருக்குங்க.
ஆ.
இங்க இருந்து ஏங்க அவ்வளவு தூரம் கொண்டு போகணும்?
ம்.
ஏன் அவ்வளவு தூரம் கொண்டுட்டு போகணும்னு நான் கேக்குறேன். வெறும் ஆம்புலன்ஸ், அதாவது ஆட்களை ஏத்திட்டு போன ஆம்புலன்ஸை விட வெறும் ஆம்புலன்ஸ் நிறைய போயிருக்குங்கிறாங்க. இது வந்து வேணுக்குன்னே செய்யக்கூடிய திட்டமிட்ட செயல்.
அதுக்குன்னு மயக்கம் அடைஞ்சு விழுந்தது எல்லாமே சதின்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாங்க.
எப்படி சதின்னு சொல்ல முடியும்?
அதாவது சதின்னு சொல்லாட்டி கூட, அதாவது வந்து ஒரு போதிய பாதுகாப்பு வச்சு விலக்கி விட்டு அந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே நின்னுச்சு இல்ல, போச்சு இல்ல. அதுக்கப்புறம் நீ குச்சி எடுத்து தடி எடுத்து அடிச்சு அவங்கள விரட்டினா அவங்க எங்க போய் இங்க விழுவாங்க? நெருக்கடியான இடத்த கொடுத்து மக்கள் போக்குவரத்து கூடிய நெரிசலான இடத்த கொடுத்து இந்த மாதிரி வந்து வேணுக்குன்னே பண்றது தானே. அவர் வந்து கேட்டுட்டு தான் இருக்காரு.
இல்லைண்ணே, நேற்று வந்து 500 போலீஸ், இன்னைக்கு திடீர்னு 2000 போலீஸ் போடுறாங்க.
ஆ.
அது என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ.
எங்க இருந்து வந்துச்சு?
பொதுநல வழக்கை விசாரிக்கும் போது நீதிபதிகள் வந்து இதெல்லாம் பார்த்து பார்க்கணும்,
அதான் 2000 போலீஸ் எப்படி வராங்க?
அப்ப காவல்துறையே அவங்களுக்கு வந்து சாதகமா இருக்காங்களா?
பார்த்து சரியான தீர்ப்பு சொல்லணும்.
அதாவது எல்லாம் செத்து எல்லாமே செத்து போனதுக்கு நான் சொல்றேன்.
புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு தொண்டு செய்யலான்னா இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா என்ன நியாயம் சொல்லுங்க?
சொல்லுங்க, நேற்று இவ்வளவு கும்பல் வருது, நல்லா தெரியும். சும்மா அரசு வரை நிறைய இலை விட்டுருங்க. நேற்று 500 போலீஸ், இன்னைக்கு எல்லாம் செத்து போன 2000 போலீஸ் வராங்க.
ரொம்ப கஷ்டங்க.
அங்கங்க 50 50 போலீஸ்.
என்ன அர்த்தம் சொல்லுங்க.
இன்னைக்கு 2000 போலீஸ் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அந்த 2000 போலீஸ் நேற்று வந்திருந்தா இந்த பிரச்சனை எதுவும் வந்திருக்காது.
அன்னைக்கு 500 போலீஸ் தான் கொடுத்தாங்களாம்.
ஃபர்ஸ்ட் இங்க கும்பல் வந்து ரொம்ப நார்மலா தான் இருந்துட்டு இருந்துச்சு. இது வரையும் கொஞ்சம் கும்பல் இருந்துச்சு. தென் என்னாச்சு அப்படின்னா, அந்த ரவுண்டானாலே ரொம்ப ரஷ் இருந்துச்சு.
ம்.
தளபதி வரும்போது அவங்க கூட வந்த ரஷ் எல்லாம் இங்க ரொம்ப ஜாயின் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஜாயின் பண்ணும்போது இங்க என்னாச்சு அப்படின்னா, அந்த சைடு போறதுக்கு மக்கள் நின்னுட்டு இருந்தாங்க. அங்க வண்டியில நிறைய பேர் பார்க் பண்ணியிருந்தாங்க. என்னாச்சுன்னா, அந்த கும்பல் வந்து ஏறும்போது எல்லாம் ஒருத்தர் அந்த வண்டி மேல விழுக விழுகன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நிறைய பேர், குழந்தைங்க, பெரியவங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாரும் அங்க நின்னுட்டு இருந்தாங்க. எல்லாம் ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுகும்போது ரொம்ப அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்க.
ம்.
இதான் கும்பல் தான் ஃபர்ஸ்ட் காரணம்.
ஓகே.
இடம் தான் ஃபர்ஸ்ட் காரணம்.
ம்.
இப்படி ஒரு இடத்துல வந்து கொடுத்தாங்க அப்படின்னா மக்கள்லாம் ரொம்ப சஃபகேட் ஆகி மயக்கம் போட தான் செஞ்சாங்க.
இப்ப இடம் வந்து ரொம்ப கன்ஸ்ட்ரெயின்டா இருந்தது தான் காரணம்ன்றீங்க.
இந்த இடம் கொடுத்தது தான் தவறுன்னு மக்கள் சொல்கிறாங்க.
கண்டிப்பா இந்த மாதிரி இடத்துல ஒரு நார்மலான ஒரு டிக்கெட் வந்தாலே ஒரு ஸ்டார் அப்படிங்கிற போதே கும்பல் இருக்கும் தான், இல்லாமலாம் இருக்காது.
இதன் அடிப்படையில் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து தீர்ப்பு வழங்கணும் நீதிபதி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்ளும் மக்கள்
அப்புறம் விஜய்ங்கிற போது ஒரு பெரிய ஆக்டர், எப்படி கும்பல் வராம இருக்கும்?
ஓகே. இது வந்துட்டு பாதுகாப்பு அப்படின்றது சரியான முறையில கொடுக்கப்படலைன்னு சொல்றாங்க.
சேவகர்களில் ஒருவன். நன்றி.
போலீஸ் சத்தியமா இந்த இடத்துல ஒருத்தர் கூட இல்லைங்க. அந்த என்ட்ரன்ஸ்லயும் இந்த என்ட்ரன்ஸ்லயும் மட்டும்தான் நின்னுட்டு இருந்தாங்க. இங்க போலீஸ் யாருமே இல்ல.
உள்ளார யாருமே இல்லையா? ம்.
சொல்ல போனா அவ்வளவு கும்பல் இருக்கு. எப்படி ஒரு போலீஸ் கூட ஒரு ஹேண்டில் பண்றது கூட ஆள் கிடையாது. மக்கள் மட்டும்தான் நின்னுட்டு இருந்தாங்க.
உள்ளுக்குள்ளார ஆனா நடுவுல வந்து தடியடிலாம் நடத்துன மாதிரி நேத்து பார்த்தோம்.
அது நடந்தனாலதான் இங்க இருக்க ரஷ் எல்லாமே ஒருத்தர் மேல ஒருத்தர் மோதினாங்க. கண்டிப்பா அந்த போலீஸ் வந்து தடியடி நடத்துனதுனாலதான் இது எல்லாமே நடந்துச்சு.
ஓகே. சிலர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஆம்புலன்ஸ்லாம் குறுக்கால வந்ததுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் அதுக்கப்புறம் ரொம்ப ரஷ் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்றது, ஒவ்வொருத்தர் மயக்கம் போட ஆரம்பிச்சுட்டாங்க.
அதுக்கப்புறம் நடந்தது.
மயக்கம் போட ஆரம்பிக்கும் போது ஆம்புலன்ஸ் வந்துதான் ஆகணும்.
ம்.
வரும்போதும் அந்த மாதிரியும் நடந்துச்சு.
ஆனா இந்த கூட்டத்துல இங்கதான் பிரதர் தளபதி நின்னார். கரெக்டா இதே இடத்துலதான் நின்னார். இங்க வந்து ஒரு 4 பிள்ளைங்க மயக்க போடுச்சு பிரதர். 4 பேர் இவன் தண்ணி யாரும் தண்ணி கொடுக்காம விஜய் வந்து மேல இருந்து 10 பாட்டில் இறக்குனாரு. உள்ள வண்டியில இருந்து அங்கங்க அரிசை பண்ணி இறக்குனாரு பிரதர். நாங்க இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்தோம் சரிங்களா? நீங்க மக்களை ஒழுங்கா நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்க. என்ன போலீஸ் ஆய்வாளர் காவல்துறை உங்க நண்பங்கிறீங்களா? நண்பன்னா என்ன அர்த்தம்? கூட நிக்கணும், கை கோர்த்து நிக்கணும், பக்கத்துல நிக்கணும். நீங்க என்ன பண்ணீங்க நேற்று நைட்டு
ஓகே.
இவர்கள் கேள்விகளுக்கு காவல்துறை தான் பதில் சொல்ல வேண்டும்.
ஆம்புலன்ஸ் வந்து வரும்பொழுது அவங்க மக்கள் எல்லாத்தையுமே அவங்க விரட்டுனாங்க இல்லையா?
பிரதர்? ஆம்புலன்ஸ் வரும்போது யாரு பிரதர் விளக்குனது?
வேற யார்?
நியூஸ்ல போய் பாருங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ், ரெண்டாவது ஆம்புலன்ஸ் போகும்போது நான் நிப்பேன். எங்க நிப்பேன்னா ஆம்புலன்ஸுக்கு பின்னாடி தொங்கிட்டு இருப்பேன். 7 குழந்தைங்க, 7 பேரு லேடிஸ், ஒரே ஒரு குழந்தை, அதுக்கு பின்னாடி நான் தொங்கிட்டு இருப்பேன். அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா போடுவாங்க, நான் பேசுறதை கண்டாவே போடுவாங்க சரிங்களா? நான் எல்லா இடத்துலயும் இது தகவல் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நாங்க போடுவாங்க. நான் எப்படி தொங்கிட்டு போறேன் மட்டும் பாருங்க.
சீ போட்டு குரங்கு மாதிரி சொரிஞ்சுங்க தலையை ரெண்டு கையை போட்டு.
ஒரு ஆம்புலன்ஸுக்கு சராசரி ஒரு ஸ்ட்ரெச்சர் தான் இருக்கு. ஒரு ஸ்ட்ரெச்சரா 2 ஸ்ட்ரெச்சர் தான் இருக்கு. ஒரு 2 பேர் தான் ஏத்த முடியும், 4 பேர் ஏத்தலாம் வச்சுங்க. ஒவ்வொரு இதுக்கு ஆம்புலன்ஸுக்கும் 7 பேர் 9 பேர் நாங்க ஏத்திட்டு போறோம்.
வா புடி வா ஏந்திரு.
அதுக்கெல்லாம் என்ன எப்படி பண்றது? நாங்க அவசர அவசரமா எங்க மக்களை, எங்களுக்கு வந்த மக்களை நல்லா பாதுகாப்பா சேர்த்து பாதுகாப்பா இறக்கி விடணுமா எங்களோட எல்லாமே இது அறிவிப்பு ஓகேங்களா?
ஏய் ஏய், என்ன ஆச்சுன்னு அப்படி போட்டு ரத்தம் வருதுல மண்டையில ஆ.
நாங்க எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தோம். இருந்தாலும் நீங்க மாநாட்டுக்கு என்ன பண்ணீங்களோ அதே தான் இங்கேயும்.
குறுகிய இடமே இதற்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் காவல்துறையும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று சமூக
பிரதர், நான் சொல்றேன், திருச்சிக்கு போகும்போதே எந்த பிரச்சனையும் நடக்கல, மொத மொத பண்ணாங்க. திருச்சியே அவ்வளோ என்ன உங்களுக்கே தெரியும்ல, அவ்வளோ பெரிய ஏரியா, ஒண்ணு இல்ல.
ஆர்வலர் ஒருவரான என்னுடைய கருத்து. நன்றி.
வேலுசாமரத்துக்கு மட்டும் என்ன காரணம்?
இனி வருங்காலங்களில் இவ்வாறு நிகழா வண்ணம்
இந்த ஊருக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? செந்தில் பாலாஜி தான் காரணம், வேற யாரு காரணம்?
எந்த ஆட்சி வந்தாலும் இது ஒரு அடிப்படையாக ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு சிறப்பாக செயல்படணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
யார் பிரதர்? செந்தில் பாலாஜி ஏடிஎம்கே நல்லா தான் இருந்தார். டிஎம்கே போட்டனால எல்லாம்.
நன்றி.